Welcome leaders and new members. Web3 உலகம் உங்களை வரவேற்கிறது. இன்று Jaguar Ads விளம்பரம் பார்ப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இதில் பதிவு செய்யாதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ரெஜிஸ்டர் லிங்க் இருக்குது. அதை டச் பண்ணி இதில் ஜாகூர் ஆட்ஸில் ரெஜிஸ்டர் செய்வது எப்படின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துவிட்டு அதன் பிறகு வந்து விளம்பரம் பார்க்கவும். யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுறேன். சைன்இன் பாருங்கள். ஸோ இது வருது. நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு கூட பாருங்கள். Level bonus, ad bonus, daily referral bonus எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒரு மூணு கோடு இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அதை டச் பண்ணிங்கன்னா இதேமாரி வரும். இந்த பக்கத்துக்கு அப்படியே கீழே வாங்க. இங்கே பாருங்கள். ஸோ ஜாகுவார் ஆட்ஸ்னு இருக்குது. கீழே பாருங்கள், digital marketing in 5 minutes, view now. அதை டச் பண்ணுங்கள். வியூ now பாருங்கள். So
Meet Joey, a digital marketer. He works as the head of digital marketing for Amazon. But how did Joey get here? A few years ago, Joey began to see a large number of opportunities popping up in the field of digital marketing. To begin his entry into the field, he needed to understand what exactly digital marketing was and what was so great about it. First, Joey learned that digital marketing was a form of marketing through which you could advertise to people digitally. Digital marketing leveraged different channels like search engines, websites, social media platforms, emails, and mobile applications. It would give marketers the opportunity to interact with and understand their audience better and to increase the trust in their brand. Digital marketing would also
5 minutes பார்த்துவிட்ட பின்பு வெரிஃபை now அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அங்கே ஆட்ஸ் போனஸ் 5 ருபீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே டச் பண்ணிங்கன்னா இலவச வருமான வாய்ப்பு 7 ரூபாயில் 5 ரூபாய் ஆட் ஆகி விட்டது. மீண்டும் கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜாகுவார் ஆட்ஸ்னு இருக்குது. வியூ now touch பண்ணிங்கன்னா மீண்டும் அடுத்த ஆட்ஸ் வரும்.
In our increasingly connected world, businesses are using digital platforms to engage with their audiences more effectively. From social media campaigns to search engine optimization, digital marketing encompasses a broad spectrum of strategies that drive brand awareness, customer engagement, and ultimately business growth. As technology continues to evolve,
Verify now இதுக்கு 1 ரூபா கொடுக்குறாங்க. பாருங்கள், 6 ரூபா ஆட் ஆகிடுச்சு. மீண்டும் Jaguar Ads இந்த லோகோலேயே நீங்கள் கீழே பாருங்கள், வெரி வியூ நவுன்னு இருக்குது பாருங்கள். Digital marketing in 5 minutes view now. அந்த வியூ now touch பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். ஸோ அந்த யூடியூப் லோகோ டச் பண்ணிங்கன்னா
Meet Joey, a digital marketer. He works as the head of digital marketing for Amazon. But how did Joey get here? A few years ago, Joey began to see a large number of opportunities popping up in the field of digital marketing. To begin his entry into the field, he needed to understand what exactly digital marketing was and what was so great about it. First, Joey learned that digital marketing was
Verify now touch பண்ணுங்கள், ஓகே கொடுங்க. பாருங்கள், ஆட்ஸ் போனஸ் வந்து இன்றைக்கி 7 ரூபாயில் 7 ரூபாய் ஆட் ஆகிவிட்டது. இது ஒரு இலவசமான வருமான வாய்ப்பு. விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற 3 கோடை டச் பண்ணி டேஷ்போர்டு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த டேஷ்போர்டில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவ்வளோதான் லீடர்ஸ், உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு தான். இதை ஸ்டார்ட் பண்ணி 1 மந்த் ஆகுது. இந்த வருமான வாய்ப்பை விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். All the best.